சிம்மம் சிம்ம ராசிக்கு இந்த நான்கு கிரக பயிற்சிகள் அஞ்சு வழிகளை கொடுக்க போகுது நம்ம சங்கடம் சல்லடை போட்டு இருக்கு சல்லடை போட்டு நம்ம வந்து சலித்தாலும் சங்கடம் அதுக்குள்ளேயே நிக்கிது அது கீழே வரமாட்டேங்கிறது தூக்கி இப்படி போடுறோம் சல்லடையை சலிச்சாச்சு எல்லாம் கீழே நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம் தூக்கி எங்க போடுறோம் திருப்பி அந்த தான் போட போறோம் திருப்பி சங்கடம் அது மாட்டேங்குது சிம்மத்துக்கு சங்கடத்துக்கும் தொடர்பு நிறைய உண்டு அப்படிப்பட்ட சிம்மராசிக்கு இப்ப நல்ல லாபம் கிடைக்க போகும் ஒவ்வொரு கிரகமா பார்த்துருவோம் சனி அஷ்டமத்துல வந்திருக்கார் திருக்கணிதப்படி வாக்கியப்படி ஏழுல இருக்கார் அப்ப ஏழு பாதிக்கு பாதி ஒரு காலங்க இருக்கு ஒரு காலங்க இருக்கு இப்ப திருக்கணித அடிப்படையில வச்சு பார்க்கும்போது போது வந்திருக்கார் எட்டாவது வீடு உங்களுடைய பலத்தை வெளி உலகத்துக்கு காட்ட வேண்டிய கட்டாயம் ஒரு நேரம் திடீர்னு அதிர்ஷ்டத்துல ஒரு நேரம் ஏதாவது கிடைச்சிருக்கோம் யாரோ பண்ண புண்ணியம் நமக்கு ஒரு நல்லது நடந்திருக்கும் இப்போ அந்த அதிர்ஷ்டம் நமக்கு தொடங்கணும்னா நம்ம இப்ப திறமையை ஆகும் அந்த அதிர்ஷ்டம் தொடணும்னா திறமையை காட்டணும் நம்ம திறமை அப்பதான் நமக்கு லாபம் அட்டமத்துல சனி வந்துட்டார் சொல்லுவாங்க அக்குள்ள அரிப்பும் அட்டம சனியும் ஒண்ணும் ஒரு பெரிய கவர்னர் பெரிய மனுஷன் இருக்காருன்னு வச்சுக்கோ அவர் ஒரு இடத்துல நிக்கிறாரு திடீர்னு அக்கல் அரிப்பு வந்துருச்சு அவங்க இப்படி சொல்ல முடியுமா இப்படி இப்படி ஒண்ணுமே பண்ண முடியாது ஆனா அரிப்பு ஒரு ஒன்றில் உடம்புல எங்கேயுமே ஒரு அரிப்பு வருது என்ன பண்ணுவோம் இந்த கை ஆட்டோமேட்டிக்கா தேடும் சொல்லணும் அது அக்கள் அரிப்புன்னு இப்படி இருந்தா அசிங்கம் இருக்கும் பார்க்க அப்ப அக்க சரி என்ன பண்ணுவாரு தேவையில்லாத பிரச்சனையை கொடுப்பாரு நம்ம தான் அதை என்ன பண்ணணும் அது பிரச்சனை காட்டாம ஆக்கணும் முதல்ல பண்றதுக்கு தயாராக இருக்கணும் அதை விட என்னன்னா பிரச்சனை வராம பார்த்துக்கணும் இதுதான் முக்கியம் பிரச்சனை எவ்வளவு வரும் முன்னாடி ஒண்ணு தெரியாம பேசியிருப்போம் அதை ஒன்றாவது இப்ப பேசுவான் திரும்பி நல்லா தெரிஞ்சுங்க அப்பனாலும் இனிமேல் யார்கிட்ட எது பேசினாலும் கவனமா பேசுவோம் நீங்க எல்லாமே ஓப்பனா இருக்கிறத விட சீக்கிரட்டா இருக்கிறது ரொம்ப நல்லது சிம்மத்துக்கு அட்டமை சனியை வெல்ல முடியும் நல்ல பவுண்டேஷனே போட முடியும் சீக்கிரட்டா இருங்க பிளீஸ் அதாவது எல்லாமே கிரகங்களை தான் நம்ம குறை சொல்றோம் சனி உனக்கு போறாருன்னு உண்மைதான் பொய் இல்லையே கெடுக்கிறார் தெரிஞ்சு போச்சு அப்ப கெடுக்காம இருக்கிறதுக்கு என்ன வழி அதை கேளு அதான் நான் சொல்லுவேன் எப்பயுமே நான் முதல்ல என்ன சொன்னேன் அரிப்பு வரக்கூடாதுன்னா வேர்வு வரக்கூடாது வேர்வு வந்ததுன்னா அரிப்பு வரும் வேலை வரக்கூடாதுன்னா வெக்கையில் போகக்கூடாது வெக்கையில் போனால் ஒரு துண்டு வச்சுக்கணும் புரியுதா நம்ம என்ன சொன்னேன் பெரிய மனிதர்கள் பெரிய இடத்துக்கு போகும்போது தரிப்பு வந்தா பிரச்சனை சொல்றோம் பெரிய இடத்துக்கு போகும்போது நம்ம நல்லா சுத்தமாக போகணும் முடிஞ்சு போச்சே அப்ப மன சுத்தம் இந்த இடத்துல தேவை ரொம்ப தேவை இன்னொருத்தனுக்காக வார்த்தையை கொடுத்து விட்டு பிறகு பிரச்சனையை இழுத்து விட்டுக்காதீங்க சிம்மராசிக்கு நான் கடுமையாக அந்த ஒரு வார்த்தையை சொல்கிறேன் இன்னொருத்தனுக்காக வார்த்தையை கொடுத்து பின்னாடி பிரச்சனையை எடுத்து விட்டு வார்த்தையை பார்த்து பேசுங்க அட்டமசனி நமக்கு நல்ல பவுண்டேஷனை போறதுக்கு ஒரு வழியை கொடுப்பார் சரியா நம்ம எழுதன்னா இருக்கிற பவுண்டேஷனை ஆட்டிட்டு போயிடுவார் அஸ்திவாரத்தை ஆட்டிகிட்டே போயிடுவார் அப்ப என்ன சொல்லுவாங்க எதை பண்ணாலும் சாணக்கிய தந்திரம்னு சொல்லுவாங்க அதை மட்டும் இப்ப ஃபாலோ பண்ணணும் சாணக்கிய தந்திரம் அதனால ஆஞ்சநேய இருக்க உங்க பேரை அர்ச்சனை பண்ணிடுவாங்க நல்லது நடக்கும் குரு பகவான் பதினொன்றுக்கு வந்திருக்காரு ரொம்ப லாபம் பெரிய மனுஷன் சொல்றது கேட்கணும் அவன் யாரு என்னாலும் யோசிக்க கூடாது ரிஷி மூலம் நதி மூலம் ஆராயக்கூடாதுன்னு சொல்லுவான் நதி எங்க உருவானது எப்படி கடக்குது அதுல என்னென்ன இருக்கு அது எதையெல்லாம் கடந்து வருதுன்னு முகத்தை சுழிக்க கூடாது நதி வருது தண்ணி இல்லாத இடத்துல திரவம் அழகா அடைய இடத்துல வாயில போய் சாப்பிட்டு வேண்டிதான் அது எதுல கடந்து வருதுன்னு பார்க்க கூடாது ரிஷி அவன் எப்படி பிறந்தா அவன் யாருக்கு பிறந்தான் அவன் வாழும்போது எப்படி இருந்தான் பார்க்க கூடாது அவன் ரிஷி அவ்வளவுதான் அவன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அவன் சொன்ன கேளு ஒண்ணு அவனை மதிக்கலைன்னா பரவாயில்லை அவனை தூத்துறாத ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க லைஃப்ல குருமார்களை நாம வந்து கஷ்டப்படுத்தினா சந்நியாசிகளை மடாதிபதிகளை கஷ்டப்படுத்தினா அதிகமான விளைவுகளை சந்திக்கணும் இது உலக வரலாறு பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இதுக்கு வந்து உதாரணம் அசைக்கவே முடியாது நினைச்ச ஜாம்பவான்கள் பெரிய கட்டத்தை அனுபவிச்சிருக்காங்க என்னைக்குமே ஒண்ணு குருமார்களை கை வைக்க கூடாது மடாதிபதிகளை கை வைக்க கூடாது பீடாதிபதிகளை கை வைக்க கூடாது அதான் ரிஷி மூலம் நதி மூலம் ஆராயாத பெரியவங்களை பெரிய பெரிய வார்த்தை இப்போ சிம்மராசியை பிறந்துட்டு நாம போய் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் ஆனா பார்க்கறதுக்கு தெரியவே தெரியாது விளைவு ஏற்படுத்துமா அப்படின்னே தெரியாது ஆனா விளைவு ஏற்படுத்தும் ஏன்னா குரு பதினொன்றுல இருக்கார் நியாயத்தை கற்பிப்பார் அப்படின்னா குரு யாரோ சொன்னாங்க தம்பி அந்த பக்கம் போவாத நன்றிங்க ஐயா அவ்வளவுதான் இப்ப நம்ம சொல்ல வேண்டிய வேலை நான் போல உனக்கு என்ன அப்படின்னு கேட்டுறாதீங்க இல்லையா அவர் சொல்றதுக்கு ரிப்ளை கூட பண்ண வேணாம் காது கொடுக்காம போ திரும்பி பேசாம போ நல்லதுதான் சொல்லுவார் ராகு ஏழு கேது ஒண்ணு குடும்ப வாழ்க்கையில பிலாசபி பேசாதீங்க ரொம்ப கஷ்டம் சில தலை பாரம் வரும் சின்ன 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 வண்டலாம் நமக்கு பிரச்சனை ஏற்படுத்தும் சொல்லவே முடியாது சில வார்த்தைகளை விட்டு பேசவே முடியாது சிம்மத்தால இப்போ ராகு கேது அந்த பாடுபடுத்துவார் குடும்ப வாழ்க்கையில சண்டை போடாதீங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டை வரக்கூடாது சண்டை வரும் வராம தருத்துக்குங்க கணவன் மனைவி ஏற்கனவே சிம்ம ராசிக்கு கணவன் மனைவி பிரச்சனை எப்பயுமே இருக்கும் அதில் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ராகு ஏழு இருக்கிறதுனால கருத்து வேறுபாடு ஏற்படும் ஓப்பனா சொல்றேன் மனைவி சிம்ம ராசியா இருந்தா கணவன் வந்து உங்களுடைய எதிரான ராசி என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடந்துருங்க கணவன் சிம்ம ராசியா இருந்தா மனைவி சொல்றது கேட்டு நடந்துருங்க வேலை முடிஞ்சு போச்சு ரொம்ப சிம்பிள் சண்டை போடாதுங்க சண்டை போறதுல பிரோஜனம் இல்லை சரிவு நமக்கு கேது பகவான் ஜென்மத்தில் வரும்போது சில பாரங்களை சுமக்கிற மாதிரி விட்டு தலையை சும சிவபெருமான் வந்து பிட்டுக்கு மண் சுமந்தார்னு ஒரு கடவுள் வரும் அப்பேற்பட்ட மனுஷன் கடவுள் அவரே பூமியில் அவதாரம் எடுக்கும் போது மண் சுமக்குறாரு நம்மள என்ன இப்ப கேது வந்து ஜென்மத்துக்கு வந்துட்டாலே எப்பேற்பட்ட மனுஷனுக்கு ஏதாவது தலைபாரத்தை கொடுத்துருவான் ஒருத்தன் சொன்னா சார் எனக்கு எதுக்கு சார் எனக்கு பொறுப்பே இல்லை சார் எனக்கு என்ன தலைபாரம்னா ஒரு வாரம் கழிச்சு அவனை போய் பாக்குறோம் என்னடா பிரச்சனை அப்படின்னு இந்த கூல்ட்ரிங்ஸ் குடிச்சான் சார் தலையில ஜலதோஷம் தலையில ஒரே நீர் கோர்த்திருக்குன்னு இருக்குன்னு டாக்டர் சொல்றாரு அப்படிங்கிறான் ஏதோ ஒரு பாரம் வருதா ஆணவத்துல வேண்டாம் பிரச்சனை ஆணவமே இருக்கக்கூடாது சிம்ம ராசி இப்போதைக்கு கேது என்ன பண்ணுவாரு உங்க ரொம்ப வாட்ச் பண்ணிட்டே இருப்பார் ஆணவமே இருக்கக்கூடாது அப்ப நான்கு கிரகங்கள் ஒரு ஐந்து வழியை கொடுக்குது எப்படிப்பட்ட வழிய புரோஜனமான வாழ்க்கையை கொடுக்குறாரு இப்ப எல்லாம் ஒரே ட்ராக் தான் இப்ப வந்து இருக்கிற இடம் தெரியாம போகும் இருக்கிற இடம் தெரியாம போகணுங்கிறத விட இருக்கிற இடம் தெரியாம வாழணும் அதுதான் ரொம்ப முக்கியம் நீங்க தான் இதை செய்றீங்கன்னு யாருக்குமே தெரியக்கூடாது ஆனா நீங்க தான் செய்யணும் பெரியவர்களுடைய பேச்சை கண்டிப்பா கேட்கணும் வைராகியத்துல வின் பண்ணக்கூடிய டைம் வைராகியம் இருக்கிறவர்களுக்கு கட்டுப்பாடு ரொம்ப தேவை இன்னைக்கு நம்ம சொல்றோம் இன்னைக்கு ஒரு நாடு எத்தனை பெரிய விஷயங்களை எல்லாம் சந்திக்குது எதிர்பார்க்காத போர் எத்தனை வீரர்கள் சிரமப்படுறாங்க நம்ம எல்லாம் என்ன புண்ணியம் பண்ணிருக்கோம் இப்படிப்பட்ட வீரர்கள் நம்ம கிடைச்சிருக்கிறாங்க இந்த தேசத்துல இன்னைக்கு நம்ம பல வேதனைகள் எத்தனை பிள்ளைகளுக்கு எவ்வளவு சிரமங்கள் நடந்தது இந்த நேரங்கள்லாம் கடவுள் தான் நம்ம பக்கம் இருக்க நீதி நமக்கு பெற்று தருவதற்கு இறைவன் வந்து நல்ல மனிதர்களை நம்மகிட்ட கொடுக்குறான் அப்ப நம்ம சுவாமிக்கு நிறைய நன்றி பண்ணணும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல ரொம்ப தெளிவா பிளான் பண்ணுங்க நீங்க ரொம்ப சிறப்பா வரக்கூடியவர்கள் வேந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் ராஜாவா இருக்கக்கூடியவர்கள் ஆனால் இந்த யாராவது தேவையில்லாதவர்கள் பேச்சை கேட்டு எதுவும் கீழே இறங்கிடாதீங்க ரொம்ப சூப்பரா பிளான் பண்ணுங்க கடவுள் உங்க பக்கம் இருக்கார் சிவன் உங்க பக்கம் இருக்கார் வாழ்த்துக்கள் எல்லா வழிகளும் திறக்கப்படும் நல்ல வழிகளாக திறக்கப்படும் நல்லதே நடக்கும்